அம்மா வணக்கம்மா, உங்கள் பேருமா?
என் பேர் ராதாங்க.
ராதா.
ம்.
இந்த பனமரத்துப்பட்டி ஏரியை சுத்தப்படுத்த சொல்லி ஒரு காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்குன்னு சொல்லி ஜனவரி 5ஆம் தேதி சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை பற்றி உங்களோட கருத்து என்னம்மா?
சரிங்க. சரிங்க. அதனோட கருத்து என்னங்க, சரின்னு சீர்திருத்தம் பண்ணுங்க. எங்கள் கிராமத்தில் பனமரத்துப்பட்டியிலே தான் நாங்கள் பிறந்து வளர்ந்த ஊருங்க. இங்கெல்லாம் எந்த கம்பெனியோ எந்த மாதிரி ஏரியா எதுவும் இல்லைங்க. இந்த 100 நாள் வேலைன்னு சொல்லுவாங்க, அது எல்லா ஊர்லேயும் இருக்குதுங்க. எங்கள் ஊரில் டவுன் பஞ்சாயத்துன்னு அந்த வேலையும் இல்லைங்க. இந்த அரளிப்பூ விட்டா எங்களுக்கு வேலை, வேறு வேலை எதுவும் இல்லைங்க. அந்த மாதிரி பார்த்து ஏதாவது ஏற்பாடு செஞ்சு கொடுங்க. ஏரியும் சீர்திருத்தம் பண்ண சொல்லுங்கள். ஏரி சீர்திருத்தம் பண்ணாவே எங்களுக்கு தண்ணி வசதி வந்தால் எங்களுக்கு அந்த அளவுக்கு வேலை இருக்குங்க.
ம்.
இந்த காட்டு வேலை இருக்கிறதுனால தான் எங்களுக்கு 100 நாள் வேலை டவுன் பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவ்வளோதாங்க.
இப்போ இந்த ஆடு மாடெல்லாம் மேய்க்கிறவங்க இந்த தீவனத்துக்கு என்னம்மா பண்ணுறாங்க?
ஆடு மாடுலாம் மேய்க்கிறவங்க அதுக்கு முந்தி மலங்காட்டுக்கு தடை போச்சுங்க. எங்கள் காடு அங்கே மலங்காட்டு ஓரமாக இருந்துச்சுங்க.
ம்.
அந்த தடத்தெல்லாம் அடைச்சிட்டாங்க. அந்த காடு வாங்கினீங்கெல்லாம் மலையை அடைச்சிட்டாங்க. இப்போ இப்படி காட்டில் இருக்கிறது தட்டு விலைக்கு வாங்கி தாங்க அதிகம் போடுவாங்க. புல்லு பொடி பிடுங்கி போடுவாங்க.
ம்.
எதுவும் மலங்காட்டில் போய் மேயிற அளவு புல்லுக்கு தண்ணி கொண்டுகிட்டு வர அளவுக்குலாம் எதுவும் வசதி இல்லைங்க. முன்னெல்லாம் நிறைய ஆடு மாடு மலையில தாங்க மேய்ப்போம்.
ம்.
இப்போ மலையில் கொண்டு போய் விடுற அளவுக்கு தடை வசதி இல்லைங்க. ம்.
இந்த ஏரியில் தண்ணி வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆடு மாடு விவசாயம் எல்லாம் நல்லா இருக்குங்களா?
எல்லாமே நல்லா இருக்குங்க. இப்போ நிறையா பேருங்க 2 மாடு பட்டி மாடு வச்சுருந்தீங்களாம் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
ஏதோ சில பேர் எல்லாம் விவசாயம் பண்ணுறீங்க, வெளியில் போய் தீனி வாங்கிட்டு வந்து அதுக்கு மேலே தான் பண்ணையே வச்சுருக்கிறீங்க, செய்கிறாங்க.
ம். ம். ம்.
ஏரியில் தண்ணி இல்லாதனால எங்களுக்கு இந்த அரளி வருமானத்தை விட்டா வேறு வருமானம் எதுவும் இல்லைங்க.
ஆ.
ம்.
சரி.
சரிங்க.
வேறு ஏதாவது இந்த ஏரி பற்றி சொல்கிறீங்களாம்மா?
இல்லைங்க, வேறு இந்த ஏரி நர்வஸ் பண்ணாவே வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைங்களே.
சொல்கிறதுக்கு இல்லை. ஆ.
ஆட்டோமேட்டிக்காக அது அது நடந்துக்கிட்டு தானே இருக்கும்.
ம். சரி.
நீங்கள் அதையும் செய்யுங்க.
சரி.
எங்களுக்கு இந்த 100 நாளுக்கு வேலைக்கும் ஏரியும் சீர்திருத்தம் பண்ணுங்க. அந்த 100 நாள் வேலைக்கும் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
சரி சரி, நன்றிங்கம்மா.
ம்.
ம்.
சரிங்க. சரி, நன்றி.